கூடிய கிரகம் இந்த புதனை பொறுத்த வரைக்கும் ஞானகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புதன் அப்படின்னா தாய்மாமனுடைய ஸ்தானம். ஒரு ஜாதகத்திலே தாய்மாமனுடைய முதல்ல சூரியனுக்கு அதிபதியான தகப்பனார், அதிபதியாக விளங்கக்கூடிய கடவுள் யார் அப்படின்னா சிவன். அடுத்தபடியாக சந்திரனுக்கு தேவி, தாயாருடைய ஸ்தானம். அடுத்தபடியாக செவ்வாய் அங்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியது சகோதரன் சகோதரியுடைய ஸ்தானம் அப்படின்னு. புதன் அப்படிங்கிறவர் தாய்மாமனுடைய ஸ்தானம். அதிபதியாக விளங்கக்கூடிய கடவுள் யார் அப்படின்னா எம்பெருமான், திருவேங்கடமுடையானாக போற்றப்படக்கூடிய பெருமாள் அவர் தான் அதிபதியாக விளங்கக்கூடிய புதன். நம்ம உடம்புல வரக்கூடிய பச்சை நரம்பு மண்டலம், நரம்பு சம்பந்தமான நோய். ஒரு ஜாதகத்திலே புதன் கெட்டு போயிட்டார் அப்படின்னா படிப்பு சரியா வராது. அப்படிப்பட்ட கல்விக்கு அதிபதி இந்த புதன் அப்படின்னு சொல்றோம். அப்படிப்பட்ட புதனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலக ஞானத்திற்கு வித்தாக பாலகானாம் சரஸ்வதி கடாட்சேன வித்யா ஞான வைராக்கிய பாலங்கதா சித்தியர்த்தம். படிக்கின்ற மாணவ செல்வங்கள் நம்ம இல்லத்துல இருந்தா கல்வி நல்லா சிறப்பா வரணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோடு புதனுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய கடவுள் எம்பெருமான் அவருடைய திருவருளும் இந்த நேரத்திலே கிடைக்க எல்லாம் வல்ல புத கிரகத்திற்கு அதிபதியான தானியம் சிறு பயிறு அப்படின்னு சொல்லக்கூடிய தானியம் இப்பொழுது அவருக்கு ஆகுதியாக கொடுக்கப்படுகிறது. ஓம் பிரியங்கலிகாக்காமம் ரூபேணாம் பிரதிமம் புதம்.
சௌமியம் சௌமியகுணோபேதம் தம்முதம் பிரணமாம்யகம்.
சௌமியம் சௌமியோகுணோபேதம் தம்
ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி.
தன்னோ புத பிரசோதயாத் ஸ்வாஹா.
பிரசோதயாத் ஸ்வாஹா.